இந்தியாவில் நான்கு மாடி கட்டிடம் ஒன்று திடீரென இடிந்து விழுந்ததில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்து சம்பவம் இன்று அதிகாலை டில்லியில் முஸ்தபாபாத் நகரில் இடம்பெற்றுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதேவேளை கட்டிட இடிபாடுகளில் இருந்தவர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக டில்லி போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்த இந்திய தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு பணிகளை மேற்கொண்ட போது இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்த நான்கு பேரின் உடல்களை மீட்டுள்ளனர். இதேவேளை மோப்ப நாய்களின் உதவியுடன் கட்டிடத்தினுள் சிக்கியவர்களை கண்டுபிடிக்கும் மீட்பு பணிகள் முழு வேகத்தில் நடைபெற்று வருகின்றன. அத்துடன் இடிந்து விழுந்த கட்டிடத்தில் ஏராளமானோர் சிக்கியுள்ளதாகவும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் மீட்பு பணி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கட்டிடம் எதனால் இடிந்து விழுந்தது உள்ளிட்ட எந்த விவரங்களும் இதுவரை தெரியவில்லை. விசாரணை தொடங்கியுள்ளதாகவும் விரைவில் அது பற்றிய விவரங்கள் தெரிவிக்கப்படும் என்றும் இந்திய பேரிடர் முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ரஷ்யாவும் உக்ரைனும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ராணுவ வீரர்களின் உடல்களை மாற்றி பெற்றுக் கொண்டுள்ளன. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போரில் ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பின் சில பகுதிகளில் போர்க்கைதிகள் மற்றும் வீழ்ந்த படை வீரர்களின் பரிமாற்றங்கள் உள்ளன. அந்த வகையில் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி அன்று நாற்பத்தி மூன்று ரஷ்ய வீரர்களின் உடல்களுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பது உக்ரைனிய வீரர்களின் உடல்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் உக்ரைனுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பது படை வீரர்களின் உடல்களை திருப்பி அனுப்பியதாக அந்நாட்டு அரசாங்கத்தின் போர்க்கைதிகளுக்கான சிகிச்சை அளிக்கும் ஒருங்கிணைப்பு தலைமையகம் தெரிவித்துள்ளது. அதேபோல் ரஷ்யா நாற்பத்தி ஒரு வீரர்களின் உடல்களை பெற்றதாக மாநில சட்டமன்ற உறுப்பினர் ஷம்சைல் சரலியேவ் தெரிவித்தார். உயிரிழந்த வீரர்களின் சடலங்களை பரஸ்பரம் மாற்றிக்கொள்வது ஒரு மாதத்திற்குள் இது இரண்டாவது முறையாக நடந்துள்ளது.